Kumbakonam Swamimalai Swaminatha சுவாமி திருக்கோயிலில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு இன்றிரவு பௌர்ணமி கிரிவலம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கிரிவலம் வந்து சுவாமிநாத சுவாமியை தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கிரிவலத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்ன பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமையப்பெற்ற கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயில் பிரபவம் முதல் அட்சய வரையிலான அறுபது தமிழ் வருட தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக இருந்து இத்தலத்திற்கு வருகை தரும் முருக பக்தர்களுக்கு சேவை செய்வதாக ஐதீகம். இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் விசேஷமாக உலக நன்மைக்கான கூட்டு வழிபாட்டுடன் கிரிவலம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதுபோல சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி பௌர்ணமி வழிபாட்டு குழுவினர் சார்பில் ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலம் இன்றிரவு வல்லப கணபதி சந்நிதியில் சிறப்பு வழிபாட்டுடன் தொடங்கி கோயில் கீழ சந்நிதியில் இருந்து புறப்பட்டு நான்கு வீதி வழியாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கிரிவலம் சென்றனர். முன்னதாக கிரிவலம் சென்ற அனைவரும் அறுபது படிகளை கடந்து சென்று மூலவர் சுவாமிநாத சுவாமியை தங்களது வேண்டுதல்களை விரைவில் நிறைவேற்றிட தந்தருள மனமுருக வேண்டி நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றியும் அர்ச்சனைகள் செய்தும் தரிசித்து மகிழ்ந்தனர். பௌர்ணமி கிரிவல நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி பௌர்ணமி வழிபாட்டு குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கிரிவலம் வந்த அனைவருக்கும் திருக்கோயில் பிரகாரத்தில் அன்ன பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.